இந்த உறவுகள் சுற்றில் நான் பேச இருக்கும் உறவு என் அன்பு தம்பி எதற்கும் அஞ்சான் யாழமுதன் தான். எல்லோருக்கும் இருப்பது போலவே அன்பையும் அறிவையும் நல் ஒழுக்கத்தையும் போதிக்கும் எங்கள் குடும்ப மருத்துவரான அப்பத்தா ஐயாவில் தொடங்கி எப்போதும் அன்பை வாரி இறைக்கும் அம்மத்தா ஐயா முதல் பெரியப்பா, சித்தப்பா, அம்மாக்கள், அத்தைகள், மாமாக்கள் என ஒரு மிகப்பெரிய உறவு பட்டாளமே எனக்கும் இருக்கிறது. என்றாலும் என்னோடு ஒத்த வயதுடைய என் எதிர்காலம் முழுமைக்கும் என் கூடவே தோளோடு தோள் நிற்கும் தோழனாக இணைந்தே இருக்க போகும் உறவு என் தம்பி யாழமுதன் என்பதாலேயே அவனை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். யாழமுதன் மிகவும் சுட்டிப்பயல். நாங்கள் இருவரும் ஒன்றாகவே விளையாடிக் கொண்டிருப்போம். எப்போது சண்டை ஆரம்பிக்கும் என்றே தெரியாது. இருவரும் வீட்டிற்குள் அடித்து உருள்வோம். அப்பாவோ அம்மாவோ எங்களை அதட்டி கொண்டு நெருங்கினால் இருவரும் ஒன்றாக ஓடிச் சென்று ஒருவர் பின் ஒருவராக கதவிற்குள் ஒளிந்து கொள்வோம். டிவியில் சோப்பு விளம்பரத்தில் குழந்தை அழுக்கு சட்டையோடு வந்தால் அவங்க அம்மா சிரிச்சுக்கிட்டே தோப்பாங்க. எங்க அம்மா கொஞ்சம் வித்தியாசமானவங்க. நானும் யாழமுதனும் அடிச்சு உருண்ட அழுக்கு சட்டையோடு வந்தால் முதல்ல எங்களை தோச்சிட்டு அப்புறம்தான் சட்டையவே தோப்பாங்க. உங்கள் அம்மாக்களும் இப்படித்தானா நண்பர்களே? நான் ஒவ்வொரு முறை படப்பதிவிற்கு சென்னை வரும்போதும் என்னோடு வீட்டிலிருந்து கிளம்பி பேருந்து நிலையம் வரை வந்து தலீர் பத்திரமா போயிட்டு வாடா, நல்லா பேசிட்டு வா என்ற அக்கறையோடு வழி அனுப்பும் என் தம்பியின் அந்த குரல் நான் சென்னையிலிருந்து வீடு திரும்பும் வரை என் காதில் கேட்டுக்கொண்டே இருக்கும். எப்போதும் அவன் குரல் மட்டுமே என்னோடு வரும். இம்முறை அவனே என்னோடு வந்திருக்கிறான் என்பது எனக்கு கூடுதல் பலம்தான். ஏனென்றால் தம்பி உடையான் படைக்கு மட்டுமல்ல, இந்த அவைக்கும் மஞ்சான். இந்த அண்ணனை உடைய என் தம்பி எதற்கும் மஞ்சான். 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளின்னு கிராமங்கள்ல சொல்லுவாங்க. எங்களை பொறுத்தவரை அது உண்மைதான். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உதவி செய்யும் வகையில் வீட்டில் இருக்கும் சின்ன சின்ன வேலைகளையும் உணவுப் பொருள்களையும் மட்டுமல்ல, எங்களின் அன்பையும் பரிவையும் பாசத்தையும் துக்கத்தையும் ஏக்கத்தையும் என எல்லாத்தையும் எங்களுக்குள் பகிர்ந்து கொள்வதாலேயே நாங்கள் பங்காளிகளாகி போனோம். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. இல்லை இல்லை, அண்ணனும் தம்பியும் இணைந்திருந்தால் எந்த அவசரத்தையும் இப்படி சுண்டி விட்டு போய்விடலாம் என்கிறேன்.